Hi guys, welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா 1 மினிட் எக்ஸ்பிரஸ்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னா RRB group D shift 3, அதாவது 15/2018 கேட்ட ஒரு டைரக்ஷன் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிளா பார்க்கலாம். இந்த மாதிரி கொஸ்டின் வந்தா எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னா ESWN அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. கவாஸ்கர் தனது வீட்டிலிருந்து புறப்பட்டு நேராக கிழக்கு நோக்கி நடக்கிறார். சோ ஈஸ்ட் நோக்கி நடக்கிறார். எவ்வளவு மீட்டர் நடக்கிறார்னா 60 மீட்டர் நடக்கிறார். அப்போ கிழக்கு நோக்கி 60 மீட்டர் நடக்கிறார். ஓகேவா? சோ அப்புறம் நடந்த பிறகு அவர் இடதுபுறம் திரும்பி நேராக 15 மீட்டர் தூரம் நடக்கிறார். சோ ஈஸ்ட்ல இருந்து இந்த பக்கம் வந்தா ரைட்டு, சோ இப்படி போனா லெஃப்ட். அப்படி லெஃப்ட் போகும்போது ஈஸ்டுக்கு முன்னாடி லெஃப்ட்ல வந்தா என்ன வரும்? நார்த்னு வரும். அப்ப நார்த்ல எத்தனை மீட்டர் நடக்கிறார்? 15 மீட்டர் நடக்கிறார். கரெக்ட் தானே? அப்ப ஈஸ்ட்ல இருந்து ரைட் போனா, அதாவது கிழக்கில இருந்து வலதுபுறம் திரும்பினா தெற்கு, கிழக்கிலிருந்து இடதுபுறம் திரும்பினா வடக்கு, 15 மீட்டர் தூரம். சோ அடுத்து பின்னர் அவர் இடதுபுறம் திரும்பி மீண்டும் 20 மீட்டர் தூரம் நடக்கிறார். திரும்பி 20 மீட்டர் இடதுபுறம் திரும்பி என்ன நடக்கிறார்? 20 மீட்டர் நடக்கிறார். ஓகேவா? சோ அவர் கடைசியாக இடதுபுறம் திரும்பி 15 மீட்டர் தூரம் நடக்கிறார். திரும்பியும் இடதுபுறம் திரும்பி எத்தனை மீட்டர் நடக்கிறார்? 15 மீட்டர் நடக்கிறார். சோ அவர் தனது வீட்டிலிருந்து எவ்வளவு தூரம் இருக்கிறார்? அப்போ அவர் வீட்டிலிருந்து எவ்வளவு தூரம் இருக்கிறார் அப்படின்னு கேட்டுக்கிறார். சோ இந்த மாதிரி வந்துருச்சுன்னா சோ ஒரே இடத்துல இருந்தா கூட்டணும், மீதி இடத்துல வந்தா கழிக்கணும். ஓகேவா? இப்ப 15 15 கேன்சல் பண்ணிடலாமா? 60ல 20 போச்சுன்னா என்ன வரும்? 60 - 20 என்ன வரப்போகுது? 40. அப்ப எவ்வளவு மீட்டர் நடந்திருப்பாரு? 40 மீட்டர் நடந்திருப்பாரு. அவ்வளவுதான், சிம்பிள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.